சமீபமா இஸ்ரேல் பாலஸ்தீன போர் அப்படிங்கிறது வந்து எத்தனை குழந்தைங்களோட உயிரை வந்து காவு வாங்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். பாலஸ்தீனத்தை இந்த ஒரு இன அழிப்பு போரை இஸ்ரேல் நடத்திக்கிட்டு இருக்கு. கடந்த காலங்கள்ல India வில் பாலஸ்தீனத்தை ஆதரிப்பது என்பதுதான் வெளியுறவு கொள்கையா வந்து இருந்திருக்கு. ஆனால் மோடி கும்பல் வந்ததற்கு பிறகு நேரடியாக ஆதரவு அப்படின்னு தெரிவிக்காம இஸ்ரேல் ஆதரவு என்பதை மறைமுகமாக தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கு. ஐநாவுல பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அதாவது அந்த ஒப்பந்தத்தில் எதுவுமே வந்து பேசாம தொடர்ச்சியாக மறைமுக ஆதரவு என்பதை இஸ்ரேலுக்கு வந்து வழங்கிட்டு வந்திருக்கு. குறிப்பா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலிலிருந்து அணு ஆயுதங்களை வந்து இங்க இறக்குமதி செய்யறது, இங்கிருந்து அதானியுடைய ட்ரோனை இஸ்ரேலுக்கு வந்து ஏற்றுமதி செய்வது, இந்த ட்ரோனின் மூலமாகத்தான் பாலஸ்தீனத்திற்குரிய குழந்தைங்க உயிர் வந்து வாங்கப்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்கூடா பாக்குறோம். இதற்கான எதிர்ப்புகள் India விலும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சேர்ந்து பாக்குறோம். இப்படி எதற்காக இஸ்ரேல் ஆதரிக்குது அப்படின்னா, ஒண்ணு அதானியோட நலன், இன்னொன்னு அமெரிக்கா ஆதரவு. வெறும் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர்ல மட்டும் கிடையாது. அடுத்து ஈரான் மீது இஸ்ரேல் வந்து அடாவடித்தனமாக தாக்குதல் வந்து தொடுக்குது. இதை கண்டித்து அமெரிக்கா வந்து ஈரான் மீது வந்து தாக்குதல் தொடுக்குது. இப்படி ஒரு அடாவடித்தனமாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து கொண்டு ஈரான் மீது ஒரு போரை தொடுக்கும் பொழுது இங்க India என்ன செஞ்சிருக்கணும்? எது சரியோ அதன் பக்கம் நின்றுக்கணும். ஆனால் எல்லாருக்கும் பொது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து போரை நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி மோடி பேசுறாரு. எப்படி ரெண்டு பேரும் போரை நிறுத்த முடியும்? ஏதோ ஈரான் வந்து தாக்குதல் தொடுத்த மாதிரி இஸ்ரேலும் அமெரிக்காவும் அடாவடித்தனமாக அவங்க தான் வந்து ஈரான் மீது போர் தொடுக்கிறாங்க. இப்ப யார் நிறுத்தணும்? இஸ்ரேலும் அமெரிக்காவும் வந்து நிறுத்தணும். ரெண்டு பேரும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தர்ப்பவாதமாக அமெரிக்க சார்பாக ஈரான் போர்லயும் வந்து India வந்து நடந்துக்குச்சு.